காரைக்கால் ஸ்ரீ பொய்யாதமூர்த்தி விநாயகர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்து பல்வேறு தடைகளை மீறி வழக்குகளை தாண்டி இப்பொழுது சரவணன் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த திருப்பணி குழு மிக அருமையாக பார்த்தவர்களெல்லாம் வியக்கும் வண்ணம் இந்த ஆலயத்திற்கு மெருகூட்டியிருக்கின்றார்கள். எனவே முதல் கட்டமாக திருப்பணி குழுவை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஏற்கனவே இருந்த ஆலயத்தையும் இப்போது இருக்கக்கூடிய ஆலயத்தையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிற போது கொஞ்சம் கூட கற்பனை பண்ண முடியாத அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமாக, ஒரு ஒளி வெள்ளமாக, ஒரு அகன்ற பகுதியாக, நீண்ட பகுதியாக உருவாக்கி இருக்கின்றார்கள். பல்வேறு சிற்பங்களை அங்கே வைத்திருக்கின்றார்கள். அதற்கு வண்ணங்கள் எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவிற்கு செய்திருக்கின்றார்கள். அதெல்லாம் உண்மையிலே நான் சொல்ல வார்த்தை இல்லாமல் இருக்கின்றேன். அந்த அளவுக்கு அற்புதமாக செய்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் வரையிலே மிக அற்புதமாக செய்யக்கூடிய இந்த காரியங்களை உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற வகையிலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் நம்ம என்ன கேட்கின்றோமோ அதையெல்லாம் அவர்களும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பேரவை தலைவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இன்றைக்கு இந்த ஆலயத்துடைய கும்பாபிஷேகம் வெள்ளிக்கிழமையிலே வருகின்ற காரணத்தால் அன்றைக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சரிடத்தில் கொடுத்தபோது அவர்கள் உடனடியாக அதை ஒப்புதல் தந்து மாவட்ட ஆட்சியராக இருந்த குலோத்துங்கன் இடத்தில் கொடுத்திருக்கின்றார்கள். நாளை முதல்வர்களை மீண்டும் சந்திக்க இருக்கின்றோம். எனவே அதற்கான ஒரு ஒப்புதலையும் எழுத்துப்பூர்வமாக பெறுவதற்கான முயற்சிகள் எடுப்போம். அதே போல இதுவரையில் இந்த ஆலயத்தில் 2 கோடிக்கு மேலே நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பைசா கூட அரசாங்கத்தில் வாங்கலை. எனவே எல்லாருமே இந்த நன்கொடையாளர்கள் மூலமாக, பக்தர்கள் மூலமாக தான் பெற்றிருக்கின்றோம். அந்த தொகையை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட அரசு தரப்பிலிருந்து கொஞ்சம் தொகை வந்தால் தான் இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சில கடன்களையும் அடைக்க முடியும் என்ற ஒரே காரணத்தினால நம்ம முதலமைச்சர் அணுகியிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களும் நல்ல ஒரு நிதியை தருவதாக வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக முதல்வர்களை சந்தித்து நிதி பெறுவதற்கும் அதே போல நம்முடைய ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்திற்கு விடுமுறை பெறுவதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய திருப்பணி கமிட்டியை சார்ந்த அருமை சகோதரர்களும் ஆலயத்துடைய நிர்வாகிகளும் ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்முடைய அம்மையார் கோயிலிருந்து யானையை வைத்து கஜபூஜை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக நாம் யானை கொண்டு வருவதற்கான பல சிக்கல்கள், சட்ட ரீதியான சிக்கல்கள் இருக்கின்றன. அதை சரி செய்வதற்காக நம்முடைய தமிழ்நாட்டுடைய வனத்துறை அமைச்சர் அவரிடம் பேச வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டிருக்கின்றேன். எனவே நிச்சயமாக வனத்துறை அமைச்சரிடத்தில் பேசி அந்த கஜபூஜை நடத்துவதற்கு யானை கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் எடுப்போம் என்ற நேரத்தில் உறுதி கூறுகின்றேன். அதே நேரத்தில் நம்முடைய பக்த கோடிகள் அத்தனை பேரும் இந்த திருப்பணி கமிட்டியை சார்ந்தவர்கள், ஆலயத்தை சார்ந்தவர்கள், ஆலய அதிகாரிகள் எல்லோரும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரே மருந்து என்னவென்று கேட்டால் உங்களுடைய வருகை தான். எனவே அத்தனை பேரும் வருகை தந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை எங்கும் காணாத அளவிற்கு சிறப்பித்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.